Viluppuram மாவட்டம் செஞ்சியில் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் சார்பில் மின்சார கட்டணம் போராட்டத்தில் உயிர் தியாகம் செய்த விவசாயிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தும் வகையில் பேரணி நடத்தப்பட்டது.
Viluppuram மாவட்டம் செஞ்சியில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் தமிழகத்தில் வேளாண்மை உரிமை மின்சார இணைப்பை பெற்றுள்ள ஒவ்வொரு விவசாயரும் ஆண்டுதோறும் சராசரியாக ரூபாய் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வரை மின்சார கட்டணம் செலுத்துகின்றனர். இந்த உரிமையை பெற இருபது ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்ற போராட்டங்களில் ஐம்பத்தொன்பது உழவர் போராளிகள் உயிர் தியாகம் செய்துள்ளனர். அவர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தும் வகையில் இந்த பேரணி நடத்தப்பட்டது. இந்த பேரணியின் நோக்கம் ஜாதி, மதம், அரசியல் எல்லையை கடந்து அனைத்து விவசாயிகளின் இப்பேரணியின் முக்கிய கோரிக்கைகளே மத்திய அரசு விவசாயிகள் உற்பத்தி செய்யும் அனைத்து வேளாண் பொருட்களுக்கும் குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயிக்கும் போது உற்பத்தி செலவுடன் ஐம்பது சதவீதம் லாபத்தை இணைத்து நிர்ணயிக்க வேண்டும் மற்றும் அதை சட்டமாக்கி நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். மேலும் மத்திய மற்றும் மாநில அரசுகள் தற்போது செயல்படுத்தும் வேளாண்மை உரிமை மின்சார திட்டம் இனி ரத்து செய்ய முடியாத வகையில் தனிப்பட்ட நிரந்தரமான சட்டமாக கொண்டு வந்து சட்ட பாதுகாப்பு வழங்க வேண்டும். இந்த வகையில் மொத்தம் பதினேழு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து இந்த வீரவணக்க பேரணி நடைபெற்றது.
அனைவருக்கும் வணக்கம். உரிமை மின்சாரத்திற்காக இருபது ஆண்டுகளாக போராடி உயிர் நீத்த ஐம்பத்தி ஒன்பது விவசாயிகளுக்கு விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் இன்று வீர வணக்க பேரணி நடைபெற்றது. நாங்கள் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கோரிக்கை வைப்பது என்னவென்றால், அனைத்து உழவர்களுக்கும் இலவச மின் இணைப்பு திட்டத்தை நீட்டித்து வழங்க வேண்டும், மீட்டர் கேஜை தடை செய்ய வேண்டும் மற்றும் இந்த ஐம்பத்தி ஒன்பது உழவர்களுக்கும் மணிமண்டபம் கட்டி விவசாயிகளுக்கு இந்நாளில் வீர வணக்கம் செலுத்திட அனைத்து அரசியல் கட்சிகளும் இதனை கோரிக்கையாக முன்னேற்க வேண்டும்.